அப்ப சாதாரணமான இங்க இருக்கக்கூடிய இடத்துல இவ்வளவு காவலர் இருக்கிற இடத்துல அங்க வந்து ஒரு ஆபத்து வரணுங்கிற உளவுத்துறை தெரியாம இருந்திருக்குதா, அல்லது உளவுத்துறை தெரிஞ்சது இவங்க அமைதியா இருந்தாங்களா? இப்ப யார் தோல்வி அடைஞ்சான்னு எங்களுக்கு தெரியணும். பாகிஸ்தான் இதை பண்ணிருக்குது அப்படின்னு இப்ப சொல்றீங்க. தாக்குதல் நடந்த ஒரு மணி ஒரு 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 நாளுக்குள்ளார நீங்க வந்து தாக்குதலுக்கு தயாராகிறீங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக தயாராகிறீங்கன்னா ஒரு நாளுக்குள்ள புலனாய்வு பண்ணிட்டீங்களா?
கற்பனை கிட்டாத வகையில இந்த தாக்குதல் ஈடுபட்டு
நீங்க அதை கற்பனை கிட்டாதான் நம்மளுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாது, இது பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம்.
பாகிஸ்தானில் இருக்கிறவங்க எல்லாருமே தீவிரவாதி கிடையாது. இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே மனிதநேயவாதிகள் கிடையாது. எல்லா நாடுலேயுமே வந்து தீவிரவாதிகளும் இருக்கிறாங்க, கொலைகாரர் இருக்காங்க, கொள்ளைக்காரங்க இருக்கிறாங்க.
நாங்க வந்து திருப்பி அடிக்க போறோம், கற்பனை கெட்டாத வகையில எங்களுடைய பதிலடி இருக்கும் அப்படின்னு மோடி சொல்றாருல.
அதாவது ஒரு நபர் இந்த இந்தியாவை பாதுகாக்க முடியும்ன்றது ரொம்ப மோசமானது. அது ரொம்ப பேசிக்கான ஒரு புரிதல். ஒரு நபரின் மீது அது ஒரு ஹீரோயிசம் கிடையாது, அவர் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ், அவ்வளோதான்.
நாம் இனியேனும் ஒன்றிணைவோம், இந்த நாடு இந்து நாடாக உருவாக பாடுபடுவோம் என்கிற பாடல். இந்த அஜெண்டா தான் பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும். அதனால்தான் இந்த நாடை இந்து நாடாக ஆக்க வேண்டும் என்கிற துடிப்போடு தான்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். பஹல்காம் நடந்த தீவிரவாத தாக்குதலில் உயிர் நீத்த சக இந்தியர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக சென்னையில சென்னை சாலிடாரிட்டி என்ற அமைப்பின் மூலமாக ஜனநாயக சக்திகள் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. வாங்க, இந்த நிகழ்வுல கலந்து கொண்ட நபர்கள் என்ன சொல்றாங்கன்றத கேட்டு தெரிஞ்சுப்போம்.
காஷ்மீர் மேல தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சி வந்து நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கிறாங்க மக்கள் மேல. அவங்களோட மாநில அந்தஸ்தை ரத்து பண்றது, அவங்களுடைய முதலமைச்சரை சிறையில வைக்கிறது, வீட்டு சிறையில வைக்கிறது, மின்சாரம் இல்லாமல் பண்றது, இணைய வசதி இல்லாமல் பண்றது, அந்த மாணவர்கள் நெருக்கடி கொடுக்கறது, பிற மாநிலங்கள் படிக்கக்கூடிய காஷ்மீர் மாணவர்கள் தாக்குதல் நடத்துறது, இப்படி நடந்துகிட்டே அந்த மக்களுக்கு தொடர்ச்சியான நெருக்கடிகள் இருந்துட்டே இருக்குது. அப்ப இதுல வந்து இந்த தீவிரவாதிகள் தாக்குதல்ல இத்தனை பேர் கொல்லப்பட்ட உடனே முஸ்லீம்களுக்கு எதிராக, காஷ்மீருக்கு எதிராக பிரச்சாரத்தை பண்றாங்க. அதை வந்து பாரதிய ஜனதா கட்சி தடுக்கவும் இல்லை. இன்னும் சொன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்கள் வந்து வேலையை செய்யறாங்க. ஒரு சாமானிய மக்கள் வந்து ஒரு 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 இவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாக்குறது, முஸ்லீம்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்குறது, ஒரு இஸ்லாமியரை கொலை பண்ணியிருக்கிறாங்க, ஆக்ரால கொலை நடந்திருக்குது. அப்ப இதையெல்லாம் தடுக்காம இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, இது ஊக்குவிக்கிறது. அப்ப இது வந்து தொடர்ச்சியா வந்து முஸ்லீம்களை வந்து எதிரிகளாக சித்தரிக்கிற போக்கு, முஸ்லீம்கள் மீது வன்மத்தை திணிக்கக்கூடிய போக்கு, இப்படி செய்யக்கூடிய வேலை வந்து இந்த பாஜக அரசு நடக்குது. ஆனால் மக்கள் வந்து கொலை செய்யப்படுறது நிறுத்தப்பட முடியல. இது வந்து நீங்க முன்னாடி நம்ம பார்த்தோம், அந்த புல்வாமா தாக்குதல் பார்த்தோம். புல்வாமா தாக்குதல் அப்பவே நம்ம சொன்னோம், இது வந்து நம்பகமான இல்லை, ஒரு விசாரணை வேணும்னு கேட்டோம் நம்ம. ஒரு 2 வருடம் கழித்து என்ன சொல்றாங்க, கவர்னருடைய, காஷ்மீரோட கவர்னரே வெளிப்படையா சொல்றாரு, இது வந்து நம்மளுடைய அரசினுடைய தோல்வின்னு அவர் வெளிப்படையா சொன்னாரு. அவர் மோடிட்டே அதை சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம இது அரசாங்கம் தொடர்ச்சியா தோல்வி அடையிறதா நம்ம பார்க்கிறோம். திட்டமிட்ட தோல்வியா அல்லது இயல்பாவே இவங்களுக்கு திறமை இல்லையாங்கிறதான் தெரியும். இப்ப இத்தனை மக்கள் அங்க இருக்கிறாங்க, சுற்றுலா பிரதேசமா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல சுற்றுலா பிரதேசத்துக்கு போயிட்டு வந்தோம். ஊட்டிக்கு போனீங்கனாலோ இல்ல கொடைக்கானல் போனீங்கனாலோ எத்தனையோ காவல்துறை, பாதுகாவலர், வனக்காவலர் எல்லாருமே இருக்கிறாங்க.
அப்ப சாதாரணமான இங்க இருக்கக்கூடிய இடத்துல இவ்வளவு காவலர் இருக்கிற இடத்துல அங்க வந்து ஒரு ஆபத்து வரணுங்கிற உளவுத்துறை தெரியாம இருந்திருக்குதா, அல்லது உளவுத்துறை தெரிஞ்சது இவங்க அமைதியா இருந்தாங்களா? அப்ப இதற்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாம இருக்கு. நம்மளுக்கு தேவை ஒரு விசாரணை. இத்தனை மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, காப்பாற்றுவதற்கு அங்க ராணுவம் 1.5 மணி நேரம் கழித்து தான் போய் சேர்ந்துருக்குது. அப்ப ஹெலிகாப்டர்ல போகலையா? அந்த டெரைன்ல அந்த மாதிரியான ஒரு மவுண்டன் டெரைன் சொல்லக்கூடிய மலை பிரதேசத்துக்குள்ள எப்படி ஆர்மி வேகமா நகர்வதற்கு நீங்க எந்த திட்டத்தையும் வைக்கலையா? அப்ப இதெல்லாம் ஒரு கேள்வியாவே இருக்கு. ஆனா இதெல்லாம் பத்தி பதில் சொல்லாம வெளிநாடு போயிட்டு இருந்த மோடி நேரா வந்தோடனே தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு. அது எப்படிங்க வந்து யோக்கியமா இருக்கும்? அது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல, கடுமையான எதிர்வினை நாங்கள் கொடுக்க போறோம் பாகிஸ்தானுக்கு.
இத்தனை பேர்
பாகிஸ்தானுடைய அமைச்சரே ஒத்துக்கொண்டால் நாங்கள் வந்து இந்த மாதிரியான வேலைகள்ல, தீவிரவாத வேலைகள்ல வந்து ஒரு 30 வருடங்களாக வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், ஃபண்டிங் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்ற ஒத்துக்கிறாரு அப்படின்லாம் சில விஷயங்களை மேற்கோள் காட்டி சொல்றாங்க இல்லையா பாஜகவினர்.
இல்லைங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, பாகிஸ்தான் தான் இதை உறுதியா செஞ்சிருக்குது அப்படின்னா அதை விசாரணை செய்து அதோட ஆவணங்களை சர்வதேச நீதிமன்றத்துல முன் வச்சீங்கன்னா பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை உலக அளவில் கொண்டு வந்து போரை விட நம்மளுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாம, இங்க வந்து இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், நம்மட இராணுவத்தை போய் நெருக்கடிக்கு உள்ளாக்காம பாகிஸ்தான் மீது ஒரு பொருளாதார தடையை, சர்வதேச தடையை, அதனுடைய அமைச்சர்கள் பிரதமர்லாம் வெளிநாடுக்கு போக முடியாத அளவுக்கான ஒரு தடையை வந்து கொண்டு வர முடியும். அதுதானே வழிமுறையாக இருக்க முடியும். அல்லது போர் தான் நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கான என்ன கடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கறத வெளிப்படையா சொல்லுங்க. இப்ப யார் தோல்வி அடைஞ்சான்னு எங்களுக்கு தெரியணும். பாகிஸ்தான் இதை பண்ணியிருக்குது அப்படின்னு இப்ப சொல்றீங்க. தாக்குதல் நடந்த ஒரு மணி ஒரு ஒரு நாளுக்குள்ளார நீங்க வந்து தாக்குதலுக்கு தயாராகிறீங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக தயாராகிறீங்கன்னா ஒரு நாளுக்குள்ள புலனாய்வு பண்ணிட்டீங்களா? எங்களுக்கு அந்த கேள்வி. அப்ப ஒரு நாளுக்குள்ள உங்களால புலனாய்வு பண்ண முடியும்னா அந்த தகவலை வெளியில சொல்லி இதுதான் காரணங்கிறத அம்பலப்படுத்துங்க, மக்களுக்கு தெரியட்டும். அப்பதானே எல்லாருமே சேர்ந்து இவங்க எடுக்கக்கூடிய முயற்சியில் இணைய முடியும். அப்படி எதுவுமே சொல்லாம இவர் சொல்றாரு, துக்க வீட்டுல முதல்ல பங்கெடுக்கணும் இல்லைங்களாங்க. இத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க, அதுக்கு வந்து பங்கெடுக்கணும், அந்த மக்களை போய் பார்க்கணும், அந்த இடத்துக்கு போகணும். எதுவுமே செய்யாம அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரு மோடி. அதுதான் சந்தேகமா இருக்கு
இல்ல, கற்பனை கிட்டாத வகையில இந்த தாக்குதல் ஈடுபட்டு
இல்லைங்க. அதான் கற்பனை கிட்டாதான் நம்மளுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாது, இது பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம். நீங்க புல்வாமா தாக்குதலுக்கு என்னத்தை பண்ணாங்க
இப்ப நீர் சிந்து நதி நீரை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்களே, இது மிகப்பெரிய ஒரு நீர் பயங்கரவாதம்னு பாகிஸ்தான் குற்றம் சாட்டுது. இப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
இல்லைங்க? அதாவது தண்ணீரை தடுத்து நிறுத்துவது என்பது போர்க்குற்றமாக பார்க்கப்படும். போர்க்காலத்திலே தண்ணீரை தடுப்பது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படும். அதனால இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள். நாளைக்கு வந்து பிரம்மபுத்திரா பக்கத்துல அணை கட்ட போறேன்றாங்க சீனா. நாளைக்கு அவன் தடை பண்ணான்னா இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய பிரம்மபுத்திரா துணை நதிகளுடைய தண்ணீருக்கு என்ன பண்ணுவீங்க? அது நியாயமா? அது சரியாயிருமா? அது இப்ப போட்டிக்கு போட்டி நடந்துட்டு இருந்தா மக்கள் தான் பாதிக்கப்பட போறானே ஒழிய சாமானியம் தான் பாதிக்கப்படும், தீர்வு வராது. பம்பு கட்டுறதே போறது இருக்கு இல்லையா? தனியை நிறுத்தி என்னத்தை பண்ணிட்டு போற? அந்த மக்கள் எல்லாம் சாக சொல்ல போறியா? போர் நடத்துறதுங்கிறது மக்கள் மேலையா, ராணுவத்தின் மேலையா, அரசாங்கத்தின் மேலையா? யார் மேல போர் பண்ணுவாங்க? மக்கள் மேல போய் போர் பண்ணுவீங்க? அரசு மேலேயே ராணுவத்தின் மேல தானே போர் பண்ணுவீங்க, பாகிஸ்தான் மேல. அதற்கு என்ன வழி, அந்த வழி பேச சொல்லுங்க. சும்மா ஏதோ மக்களுக்கு வந்து உணர்ச்சி தூண்டுற வழியில ஏதோ ஒரு அரசியலை பேசுறது பொறுப்பற்ற அரசியலை பாக்குறேன்.
தாக்குதல் நடந்த பொழுது அந்த தீவிரவாதிகள் வந்து நீங்க இந்துவா அப்படின்னு கேட்டுட்டு சுட்டாங்க அப்படின்னு தானே செய்திகளை நம்ம பார்த்தோம்.
அது எவ்வளவு உண்மைன்னு இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. இந்த விஷயங்களை பிஜேபி பரப்புது. தீவிரவாதி தீவிரவாதி தாங்க. அது கோட்சேவா இருந்தால் என்ன, இங்க வந்து சுட்டவனா இருந்தா என்ன, யாரா இருந்தாலும் மக்களை கொல்றவனா நம்ம ஏத்துக்கவே முடியாத ஒரு தான், சரிங்களா? அப்ப நீங்க வந்து அவன் நீ இந்துவா முஸ்லீமான்னு பிரிச்சு பண்ணனா, குஜராத்ல மோடி ஆட்சியில எப்படி முஸ்லீமுக்கு எதிரான இனக்கலவரம் படுகொலைகள் நடந்தது, மத கலவரம் எப்படி நடந்தது, கௌரக்ஷாசுக்கு நடந்தது இல்ல? நீங்க பசு பாதுகாவலர் பேர் அடிச்சு கொண்டாங்கல்ல, மாட்டுக்கறி எடுத்துட்டு போறான், அப்ப எப்படி பார்த்து கொன்னீங்க? இஸ்லாமியர் இல்லையான்னு பார்த்தானா கொன்னீங்க? இஸ்லாமியர் இல்லையான்னு பார்த்து தானே நீங்க வக்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க, புரியுதா? அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து மத ரீதியாக பிளவுபடுத்துற வேலையை பிஜேபி செய்யுது. அதன் மூலமா அதிகாரத்தை இது வந்து திரும்ப திரும்ப நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இது முதல் முறை நடக்கல, தொடர்ச்சியா இப்படிதான் நடந்துட்டு இருக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில்.
அவங்களுக்கு சாதாரணமா ஒரு விஷயம் கிடைச்சாலே அதை பூதாகரமா பெருசாக்கி பெரிய ரூபமா மாத்தி அதை ஒரு இஷ்யூவா கிரியேட் பண்ணிடுவாங்க. ஒன்றும் இல்லை, அந்த திருப்பரங்குன்றத்துல ஆடு எடுத்துட்டு போறோம் அப்படின்றது ஒரு சாதாரண சம்பவம். அதை பெருசா பிரச்சனையா மாத்தி அதை ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டூலா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அது எடுபடாதுன்றதாலும் ஆனாலும் அது முயற்சி பண்றாங்கன்றது யதார்த்தமா இருக்கு. அப்படி சாதாரண விஷயம் கிடைக்கும் போதே அப்படி யூஸ் பண்றவங்க இப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயம் கிடைக்கும் போது அதை எப்படி வந்து டைவர்ட் பண்றது? டைவர்ட் பண்றதுனாக்கா அதை மடைமாற்றம் செய்வதன் மூலமாக அந்த பொறுப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வது ஒண்ணு, அதை மடைமாற்றம் செய்வது யார் மீது செய்வது அப்படின்றது மூலயமாக அதுல ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவது அப்படின்றது ரெண்டு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படின்றத வந்து எப்பவுமே செய்யக்கூடிய அவங்களோட யுக்தியை இதுலயும் கையாளுறாங்க. அது எடுபடாது. யார்கிட்ட எடுபடும் அப்படின்னாக்கா இதை பற்றிய புரிதல் இல்லாத அப்பாவிகள் அப்படின்றவங்க கிட்ட இது ஒருவேளை எடுபடலாம். ஆனாலும் கூட மற்ற சக ஜனநாயக தோழர்கள், தங்களை வந்து நடுநிலையாளர்கள்னு சொல்லக்கூடிய மக்கள், குறிப்பாக இந்து அடிப்படைவாதத்தை, இந்து மத வெறி பரப்புரையை விரும்பாத இந்து மக்கள் இந்த நேரத்துல வந்து இஸ்லாமிய சொந்தங்களோடு இருக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இஸ்லாமிய சொந்தங்கள் நம்மளோட தான் இருக்கிறாங்க எப்பவுமே. அதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான சான்று அந்த குதிரை ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளி சையது ஹுசைன் சொல்லக்கூடியவர். அவரு தன்னுடைய உயிரையும் வந்து பொருட்படுத்தாம போயிட்டு அந்த இஸ்லாமிய சொந்தங்கள், அவங்க வந்து இஸ்லாமியர்கள் தான் சொல்றவங்களும், ஆனா அது அந்த நேரத்துல அவர் பார்க்கல.
அவர் ஒரு இஸ்லாமிய சொந்தமா இருக்காரு. இறக்க போறது யாருன்னு தெரியல, ஆனா சொல்றது இஸ்லாமியர் தான் தெரியுது. ஆனா அவன் வந்து அந்த இடத்துல இஸ்லாமியர் கிடையாது, அவன் வந்து ஒரு பயங்கரவாதி, ஒரு தீவிரவாதி. கொல்லப்பட போவது வந்து இந்துவா இஸ்லாமியரா அவருக்கு தெரியாது. அது ஒரு மனித உயிர். அந்த மனித நேயத்தின் அடிப்படையில, அன்பின் அடிப்படையில தன்னுடைய உயிரை நீந்து அந்த உயிர்களை வந்து காப்பாற்றிருக்கிறாருனாக்கா அந்த ஒரு இஸ்லாமிய சகோதரருடைய உணர்வையும் அன்பையும் மனித நேயத்தையும் தான் நாம் வந்து எடுத்துக்காட்டா மாத்தணும். இப்படிப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் சொல்லணுமே தவிர்த்து நெகட்டிவுக்கு வந்து ஒட்டுமொத்த மத அடிப்படையிலான ஒரு வெறுப்புணர்வை பரப்புறதுன்றது ரொம்ப அபத்தமானது. அது வாடிக்கையானது அவங்களுக்கு, இதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாருமே தீவிரவாதி கிடையாது, இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே மனிதநேயவாதிகள் கிடையாது. எல்லா நாடுலையுமே வந்து தீவிரவாதிகளும் இருக்கிறாங்க, கொலைகாரங்க இருக்காங்க, கொள்ளைக்காரங்க இருக்கிறாங்க, மனிதர்களை நேசிக்கக்கூடிய அப்பாவி மக்கள் இருக்கிறாங்க, அன்பு கொண்டவர்கள் இருக்காங்க. அப்போ பாகிஸ்தானுக்கு தண்ணி விடலனாக்கா அது வெறும் தீவிரவாதிக்கு போகக்கூடிய லைன் கனெக்ஷன் மட்டும் கட் பண்ணாது, ஒட்டுமொத்தமா மக்களை அதை அஃபெக்ட் பண்ணும். அந்த பாகிஸ்தான் ஸ்டேட்டுக்கு எதிராக நாம் சில தீர்மானங்களை முன்வைப்பதுன்றது பொருத்தமானது தான். ஏன்னா அது வந்து ஒரு அலர்ட்டை ஏற்படுத்தும், அது ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும், இந்த சம்பவத்துக்கு அவங்க பொறுப்பேற்கணும் அப்படின்ற அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் கூட அதை ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிரானதாக, ஒட்டுமொத்த நாட்டுக்கு எதிரானதாக மடைமாற்றம் பண்றதுன்றது பொருத்தமானது இல்லை, அது தீர்வு கிடையாது, அது ஒரு கவன திசை திருப்பல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இங்க நீங்க மிஸ் பண்ணதை மூடி மறைக்கிறதுக்காக, அதுக்கு ஒரு சாக்கு சொல்றதுக்காக, அதை விட நடவடிக்கைகள் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா எடுத்து அதன் மூலயமா மக்களை நாங்க பாருங்க இப்படிதான் இருக்கிறோம், அது தற்செயலா நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பூசி முழுகிற வேலையை வந்து பண்றதா நான் நினைக்கிறேன்.
இப்போ பீகார் தேர்தல் பரப்புரையா இருக்கட்டும், இப்போ மனதின் குரல் நிகழ்ச்சியில மோடி பேசுனதா இருக்கட்டும், நாங்க வந்து திருப்பி அடிக்க போறோம், கற்பனை கெட்டாத வகையில எங்களுடைய பதிலடி இருக்கும் அப்படின்னு மோடி சொல்றாருல, நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
எப்பவும் போல எடுத்துக்க வேண்டியதான், அதை பெருசா நம்ம கவனம் கொடுக்க முடியாது. அதாவது ஒரு நபர் இந்த இந்தியாவை பாதுகாக்க முடியும்ன்றது ரொம்ப மோசமானது. அது ரொம்ப பேசிக்கான ஒரு புரிதல். ஒரு நபரின் மீது அது ஒரு ஹீரோயிசம் கிடையாது, அவர் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ், அவ்வளவுதான். மினிஸ்டர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க, எம்பிஸ் இருக்காங்க, எம்பிஸ் எல்லாருமே சேர்ந்து தேர்ந்தெடுத்த, மினிஸ்டர்ஸ் எல்லாமே தேர்ந்தெடுத்த ஒரு பிஎம், அவ்வளவுதான். அவர் பிரைம் மினிஸ்டர். மினிஸ்டர்களே வந்து அவர் பிரைம், அவர் முதலானவர், அவ்வளவுதானே தவிர்த்து அந்த ஒரு நபரை வந்து ஒரு ஹீரோயிசமா வந்து கட்டமைக்கிறதுன்றது பொருத்தமானது கிடையாது, அது யதார்த்தமானதும் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த ஸ்டேட் இருக்கு, அரசு இருக்கு, அந்த அரசுல நிறைய ஃபங்க்ஷனரிஸ் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனரிஸ்ல இராணுவம்ன்றது இந்த விஷயத்துல தங்களுடைய கவனத்தை சிதறி இருக்கு. அந்த கவன சிதறல் மூலமா, இல்லை கவன குறைவின் மூலமா, இல்லைன்னா முன்னேற்பாடுகள் இல்லாததின் மூலமா ஏதோ ஒரு லேக். ஆனா அதுக்கு வந்து இராணுவம் குறைபாடு உண்டு, அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அதை வந்து ஏத்துக்கணும். அந்த ஃபங்க்ஷனரிஸ்களுடைய குறைபாடு இது. அப்ப இதை எப்படின்னாக்கா ஒட்டுமொத்த மக்கள் மீது வந்து சுமத்துறதை விட்டுட்டு அதை அரசு வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கணும். அந்த அரசு பொறுப்பு எடுத்துட்டாதான் எங்க லேக் ஆச்சுன்னு கண்டுபிடிக்க முடியும், அதை எப்படி சரி செய்வதுன்றதை கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு இதையும் கூட அரசியல் லாபமா ஆக்கணும், ஆதாயம் தேடணும்னு நினைச்சாக்கா அது எந்த விதத்திலும் பொருத்தமானது கிடையாது. ஆனா அது அதிர்ச்சிகரமானதும் கிடையாது. இவங்க அப்படிதான் பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பஹல்காம் தாக்குதலின் போது அங்குள்ள இளைஞர்களுடைய பேண்டை கலட்டி அதை பார்த்து முஸ்லிம்களாக இருந்தால் விட்டுவிட்டோம், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தால் சுட்டோம் என்று சொல்கிறார். அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார், இந்தியாவில் உள்ள பஹல்காம் பகுதியிலே சுற்றுலா பயணிகளை அடையாளம் கண்டு குரான் வேதத்தை 2 வரி ஓத சொன்னோம், ஓதியவர்களை விட்டுவிட்டோம், ஓதாதவர்களை சுட்டுவிட்டோம் என்று சொல்கிறார். இப்படி இந்தியாவில் உள்ள இந்துத்துவாவினரும் பாஜகவினரும் மட்டும்தான் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறனர். பாஜகவினர் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும்.
அது ஏன் செய்யறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்களோட வேலை இந்த நாடு. பாஜகவினுடைய தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்கிறார். அவர் பொறுப்பேற்கும் போது ஒரு பாடலை பாடுகிறார். கேசவனை நான் போற்றுவோம், அவர் காட்டிய வழியிலே நாம் செல்வோம் என்று பாடு. அந்த RSS வாழ்த்து பாடல் அது அப்படி தொடங்குகிறது. அந்த பாடலுடைய இறுதி வரி இப்படி வரும்: நாம் இனியேனும் ஒன்றிணைவோம், இந்த நாடு இந்து நாடாக உருவாக பாடுபடுவோம் என்கிற பாடல். இந்த அஜெண்டா தான் பிஜேபிக்கும் RSSக்கும். அதனால்தான் இந்த நாடை இந்து நாடாக ஆக்க வேண்டும் என்கிற துடிப்போடு தான் பிஜேபியினர் இந்த பஹல்காம் தாக்குதலை இந்தியாவுடைய இஸ்லாமியர்களுக்கு எதிராக முற்படுகின்றனர். தாக்குதலுக்கு அவர்கள் காரணம் என்று இந்தியாவுடைய முஸ்லிம்களை அசாதாரண சூழலுக்கு தள்ளுகின்றனர்.